நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் அல்ல லுயா கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும் செம்மையானவர்களின் வம்சம் ஆசிர்வதிக்கப்படும் ஆஸ்தியும் ஐசுவரியமும் அவன் வீட்டிலிருக்கும் அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும் செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் புதிக்கும் அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன் இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான் நீதிமா நித்திய கீர்த்தியுள்ளவன் துர்ச்செய்தியைக் கேட்கிறதினால் பயப்படான் அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும் அவன் இருதயம் இருக்கும் அவன் தன் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான் வாரி இறைத்தவன் ஏழைகளுக்கு கொடுத்தான் அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் துன்மார்க்கன் அதைக் கண்டு மனம் அடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான் துன்மார்க்கருடைய ஆசை அழியும்